Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாய் சத்சரிதம் பற்றி நிறையா பார்த்துட்டோம். ஆனால் இந்த சத் சாய் சத்சரிதத்தை எப்படி படிக்கிறது, எத்தனை வகையான பாராயணங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய மிராக்கல்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம முக்கியமான வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பேசும் தெய்வம் சீரீஸில் சத்சரிதம் மூலயமா எப்படி கேள்வி வைக்கணும், எப்படி பதில் வாங்கணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும், டூ அண்ட் டோன்ட்ஸ்ன்னு நிறையா பார்த்துட்டோம். அப்படின்னாலுமே இன்ன வரைக்கும் நிறைய பக்தர்களுக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, சாய் சத்சரிதத்தை எப்படியெல்லாம் நம்ம படிக்கணும், எத்தனை வகையான பாராயணங்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எத்தனை வகையான பாராயணங்கள் இருக்குது, அந்த பாராயணத்தை எல்லாம் எத்தனை நாட்களாக நம்ம பிரிக்கணும் அப்படின்னும், அந்த நாட்களுக்கு தகுந்த மாதிரி அத்தியாயங்களை எப்படி தனித்தனியாக நம்ம பிரிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதையெல்லாம் உங்களுக்கு டைம் டேபிள் வாரியாக ஒரு ஷெட்யூல் போட்டு ஒவ்வொரு பாராயணத்துக்கும் ஒவ்வொரு ஷெட்யூல் போட்டு டே வைஸாக அத்தியாயம் வைஸாக பிரித்து உங்களுக்கு சார்ட் மாதிரி செஞ்சு இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தோதா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பாராயணத்தை நீங்கள் சூஸ் பண்ணி அந்த பாராயணத்துக்கு எப்படி படிக்கணுமோ அந்த அந்த மாதிரி நீங்கள் அத்தியாயத்தை பிரித்து நீங்கள் படிச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. தேவையான எல்லா பாராயண சார்ட்டையும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சாய் சத்சரிதம் வந்து படிக்கும்போது எதுக்காக படிக்கணும் அப்படின்னா, சா நமக்கு சாதகமாக சூழ்நிலைகளை மாற்றுறதுக்காக தான் நம்ம சாய் சத்சரிதத்தை படிக்கணும் அப்படின்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் நினச்சது உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய பாவக்கர்மா அப்படிங்கிற போது அந்த கர்மாவை கழிக்கிற ப்ராசஸ் தான், கிளென்சிங் ப்ராசஸ் தான் நம்ம வந்து சத்சரிதம் பண்ணுது. அப்போ நம்ம புனித நூல்களை எல்லாம் படிக்க படிக்க நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மகான்கள் கரைப்பாங்க, அதை வந்து கழிப்பாங்க. அது கூடவே நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு தப்பான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை படிக்க படிக்க கடவுள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பாரு. ஸோ அதுதான் இந்த சாய் சத்சரிதத்துடைய மகத்துவமே. ஸோ இந்த மாதிரி வீட்டில் புனித நூல்களை என்றைக்குமே படிக்கணும். அதை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. புனித நூல்களை வாங்குவதும் அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதும் பெருசில்லை, அதை படிக்கணும். நீங்கள் படிக்க படிக்க தான் அந்த நூல்களுக்கு சக்தி ஏறும், பவர் ஏறும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு தற்காப்பு ஆயுதம் மாதிரி, இது வந்து ஒரு கவசம். அந்த கவசத்தை நீங்கள் சரிவர பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய பாசிட்டிவான மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம், பார்க்க முடியும். பாபா உயிரோட்டமாக அந்த புத்தகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் கூட அந்த அந்த புத்தகம் மூலயமா பேசுவார். எப்படியெல்லாம் பேசுவார், எப்படி கேள்வி வைக்கணும், எப்படி பதில் வாங்கணுங்கிறது எல்லாத்தையும் நம்ம பேசும் தெய்வம் சீரீஸில் பார்த்துட்டோம். இப்போ இதில் முக்கியமான ஒரு இடத்துல தான் இப்போ நம்ம பேசும் தெய்வம் சீரீஸில் இருக்கோம். ஸோ வகைகள் பாராயணத்தில் எத்தனை வகையான பாராயணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்தாக பாராயணம், பதினோரு நாள் பாராயணம், அப்புறம் வந்து இருபத்தி ஒரு நாள் பாராயணம், முப்பத்தி ஒரு நாள் பாராயணம், நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம். இதெல்லாம் போக இருக்கிறதுலையே ரொம்ப கடினமான பவர்ஃபுல்லான பாராயணம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரே நாளில் படிக்கிறது, ஒரு நாள் பாராயணம் அப்படின்னும் இருக்குது. ஸோ சத்சரிதத்தில் ஐம்பது அத்தியாயங்கள் இருக்குது அப்படின்னா அந்த ஐம்பது அத்தியாயத்தையும் ஒரே நாளில் படித்து முடிச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பாராயணம். அது எல்லாருனாலையும் முடியாது. பாபாவோடைய முழு ஆசீர்வாதம் இருக்கும்போது நிச்சயமாக அதை வந்து பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம பாராயணத்தோடைய வகைகள் என்ன அப்படின்னும் சார்ட் உங்களுக்காக நான் செஞ்சுருக்கேன். அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு நாள் பாராயணம். ஒரு நாள் பாராயணம் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இந்த சாய் சத்சரிதத்தை படித்து முடிக்கலாம். மொத்தம் ஐம்பது அத்தியாயம் இருக்கும். அதை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கி இரவுக்குள்ளே நீங்கள் அதை படித்து முடிக்கணும். உங்கள் விருப்பம் போல் எப்படி வேணாலும் நீங்கள் பிரித்து அதை படிக்கலாம். அஞ்சஞ்சா பத்து பத்தா பிரித்து பிரித்து கூட ஒன்றா உட்காந்து படிக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. அது உங்களால் முடியும்னா செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வேலைகளையெல்லாம் செஞ்சு செஞ்சு இடையில இடையில கேப் எடுத்து கூட நீங்கள் படிக்கலாம். அடுத்தது மூணு நாள் பாராயணம். மூணு நாள் பாராயணம் வந்து முதல் நாள் சாப்டர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும், ரெண்டாவது நாள் பதினாறுலேருந்து முப்பது வரைக்கும், மூணாவது நாள் முப்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பது வரைக்கும். அதாவது முதல் நாள் பதினஞ்சு, ரெண்டாவது நாள் பதினஞ்சு, மூணாவது நாள் இருபது சாப்டர் நீங்கள் படிக்கிறீங்க. படித்து முடிச்சுட்டு முடிவுரை படித்து ஆரத்தி படித்து நூற்றி எட்டு நாமாவளி அதையும் நம்ம படிக்கணும். படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரசாதத்தை செஞ்சு பாபாவுக்கு வைக்கணும். இது எல்லா பாராயணத்துக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது. பாராயணம் தொடங்குவதற்கு முன்பே நீங்கள் பாபா கிட்ட வேண்டிக்கணும், இதை நான் படிக்க எனக்கு நீங்கள் கூடவே இருந்து உறுதுணையாக இருந்து என்னை ஆசிர்வதிங்க, அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடங்குனீங்கன்னா அந்த பாராயணம் நல்லபடியாக கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாபாவுக்கு பிடிச்ச பாராயணம் எதுன்னு கேட்டால் சப்தாக பாராயணம். அதுதான் ஏழு நாளில் படித்து முடிக்கிற பாராயணம். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய வாட்டி நம்ம இதைத்தான் ரெகுலராக பண்ணுவோம். ஒவ்வொரு நாட்கள்லையும், அதாவது முக்கியமான நாட்களையெல்லாம் நம்ம இந்த பாராயணம் தான் பண்ணுறது உண்டு. இந்த பாராயணம் எப்படின்னா ஐம்பது அத்தியாயத்தை ஏழு நாளில் படித்து முடிக்கிறது. ஏழு நாள்லையும் நம்ம எந்த எவ்வளோ சாப்டர்ஸ் படிக்கணுங்கிறத நான் இந்த சார்ட்டில் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கு ஏழு அப்படிங்கிற விகிதத்தில் ஏழு நாளில் ஐம்பது சாப்டர் நம்ம படித்து முடிக்கிறோம். அதுக்கப்புறம் முடிவுரை, ஆரத்தி, நாமாவளி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அப்ளிகேபிள் தான். ஸோ இது வந்து நம்ம ஏழு நாளில் படித்து முடிக்கிறது. அதிகமாக நம்ம கடைப்பிடிக்கிற பாராயணம் எதுன்னு சொன்னால் இந்த ஏழு நாள் பாராயணம் தான். இது வந்து ராமநவமி, மகா சமாதி தினம், குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி அப்படிங்கிற முக்கியமான தருணங்கள், முக்கியமான விசேஷ நாட்கள் இல்லையெல்லாம் நம்ம சப்தாக பாராயணம் தான் வழக்கமாக பண்ணுறது உண்டு. அடுத்தது ஒன்பது நாள் பாராயணம். ஏழு நாள் பாராயணத்துக்கும் ஒன்பது நாள் பாராயணத்துக்கும் பெருசாக எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒன்பது நாள் பாராயணம் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா அதுக்கு சப்தாகமே பண்ணிடலாம். எதுக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த சார்ட்டை. அடுத்தது பதினோரு நாள் பாராயணம். இந்த பதினோரு நாள் பாராயணத்துக்கான சார்ட்டு தான் இது. இது வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு அப்படிங்கிற விகிதத்தில் வரும். ஒரு நாளைக்கு அஞ்சு சாப்டர் படிச்சிங்க அப்படின்னா அப்படியே ஐம்பது அத்தியாயம் வரும்போது பதினோராவது நாள் நம்ம வந்து படித்து முடிக்கிறோம். சேம் அதே தான் முடிவுரை, ஆரத்தி இதெல்லாமே படிச்சுட்டு பாபாவுக்கு பிரசாதம் செஞ்சு வைக்கிறீங்க. இது வந்து எந்த நாட்களில் துவங்குறது அப்படின்னு கேட்குறீங்க. எந்த நாள் வேணாலும் பாராயணம் தொடங்கலாம். வியாழக்கிழமை நாள் தான் தொடங்கணும், அன்னைக்கு தொடங்கினாதான் சக்தி வாய்ந்தது நல்லது அப்படின்னு நல்லா நினச்சிங்கன்னா அது தவறானது. பாராயணம் பண்ணணும்னு உங்கள் மனசு சொல்லிருச்சு அப்படின்னா அந்த நாளே அந்த நிமிஷமே எந்த பற்றியும் யோசிக்காமல் உடனடியாக பாராயணத்தை செய்ய தொடங்கிருங்க. ஏன்னா நீங்கள் அதை தள்ளி போட்டுக்கிட்டே போனீங்கன்னா வேண்டுதல்களை நீங்கள் அதை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறதுக்கு சமம். அதுக்கப்புறம் உங்களால் அது மேபி தொடவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஸோ எப்போ உங்கள் உள்ளுணர்வு சொல்லுதோ சொன்னதும் தாமதிக்காமல் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னைக்கு தொடங்கினாலும் பாபா தன்னுடைய அருளை எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கொடுப்பாரு அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இது வந்து இருபத்தி ஓரு நாள் பாராயணம். இந்த பாராயணம் வந்து ஏழு நாள் பண்ண முடியாதவங்க, மூணு நாள் பண்ண முடியாதவங்கெல்லாம் இந்த இருபத்தி ஒரு நாள் பாராயணத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் எல்லாம் இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு அப்படிங்கிற விகிதத்தில் தான் வருது. ஸோ இதுக்கும் சார்ட் நீட்டாக போட்டிருக்கேன். இருபத்தி ஓராவது நாள் அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட கடைசி வாரமெல்லாம் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு சாப்டர் தான் வருது. பத்து நாள் வரைக்கும் தான் ரெண்டு சாப்டர் வரும், மூணு சாப்டர் வரும். அதுக்கப்புறம் எல்லாமே ரெண்டு ரெண்டு சாப்டர் தான் வரும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டுங்கிற போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ பிகினர்ஸ் வந்து என்றைக்குமே இருபத்தி ஒரு நாள் பாராயணத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த சார்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முடிவுரை, ஆரத்தி இது எல்லாமே கடைசி நாள்லேயே படிச்சிடணும். அடுத்தது முப்பத்தி ஒரு நாள் பாராயணம்ங்க. முப்பத்தி ஒரு நாள் பாராயணத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது முன்னத்த பா இருபத்தி ஒரு நாள் பாராயணத்தில் முதல் பத்து நாளைக்கு மூணு சாப்டர் வரும். முப்பத்தி ஒரு நாள் பாராயணத்தில் வந்து டே ஒன்லேருந்தே ரெண்டு ரெண்டு சாப்டர் தான் வரும். சரிங்களா? ரெண்டு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு அப்படிங்கிற வீதத்தில் தான் வரும். ஸோ முப்பத்தி ஒரு நாளில் படித்து முடிக்கிறீங்க. லிட்ரலி ஒரு ஒன் மந்த் அப்படிங்கிற மாதிரி வரும். இதுக்கு நடுவில் உங்களுக்கு வந்து வழக்கமாக வர டவுட் என்னென்னா பீரியட்ஸ். பீரியட்ஸ் அப்போ இதை படிக்கலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக படிக்கலாம். குளிச்சுட்டு திண்ணீர் வச்சுட்டு நீங்கள் சச்சரிதம் படிக்கிறவங்க படிக்கலாம். இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் இந்த மாதிரி புனித நூட்களை தொட மா தொடமாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு இருக்கிறவங்க நீங்கள் அந்த நாளை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள், அதாவது நீங்கள் பீரியட்ஸ் முடிஞ்சு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இது வந்து நீங்கள் அப்படியே நிறுத்தணுங்கிற அவசியமே இல்லை. உங்கள் பீரியட்ஸ் டேவை முடிச்சுட்டு நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்து கணக்கு பண்ணி அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே போகலாம். ஸோ அந்த பீரியட்ஸ் டேட்டை நீங்கள் கணக்கு பண்ண வேண்டாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து பீரியட்ஸ் அப்போல்லாம் படிக்கவே வேண்டான்னு. ஆனால் இப்போ என்னுடைய பர்ஸ்பெக்ஷனே மாறி இருக்குது. ஏன்னா நிறைய பேர்கிட்ட பாபாவே சொல்லியிருக்காரு, நீ தாராளமாக படிக்கலாம் அப்படின்னு. ஸோ அதுபடி நான் உங்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கொடுக்குற, ஒரு அட்வைஸ் கொடுக்க விரும்புறது என்னென்னா, நீங்கள் தாராளமாக பீரியட்ஸ் அப்போ கூட சாய் சத்சரிதத்தை எடுத்து வச்சு படிக்கலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து பீரியட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த புத்தகத்துக்கு சாம்பிராணி புகையெல்லாம் காட்டி பூ வச்சு பொட்டு வச்சு அதை நீங்கள் பத்திரமா பூஜை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. சரிங்களா? அடுத்தது நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம். நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் அப்படிங்கிறது எப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் அப்படிங்கிறதா வரும். ஏன்னா கட் கிட்டத்தட்ட புக்கில் ஐம்பது அத்தியாயம் இருக்குது. அந்த ஐம்பத்தி ஐம்பது அத்தியாயத்தை ஒரு ஒரு சாப்டராக நீங்கள் பிரித்து நாற்பத்தி எட்டு நாளில் படித்து முடிக்கிறீங்க. ஸோ நாற்பத்தி எட்டாவது நாளும் நாற்பத்தி ஏழாவது நாள் மட்டும் ரெண்டு சாப்டர் வரும். இவ்வளோதான். இதுதான் நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம். இதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறனா வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு மண்டலம், நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் அப்படிங்கிறது ஒரு மண்டலம். இந்த ஒரு மண்டலத்தில் ப படித்து முடிக்கிறதையும் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். நாற்பத்தெட்டு நாள் பாராயணம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஈஸியான ஒன்று. இது எப்படின்னா ஒரு ரெகுலர் ஹேபிட்டாக இதை நீங்கள் வச்சுக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் பாராயணம் அப்படிங்கிறது காட்டிலும் டெய்லி ஒரு சாப்டர் படிக்கிறது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லிட்ரலி ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆயிரும். இது வந்து ஒரு ஹேபிட்டாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. பட் நாற்பத்தெட்டு நாள் பாராயணத்தை சூஸ் பண்ணுறதை காட்டிலும் நீங்கள் வந்து இருபத்தி ஒரு நாள் பாராயணம், முப்பத்தி ஒரு நாள் பாராயணம், இல்லை சப்தாக பாராயணம்னு சொல்லிட்டு இதில் இருக்கிறது ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி அதை வந்து ஒரு வேண்டுதல் மாதிரி வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்ட் சாய் சத்சரிதம் படித்து முடித்தோம் அப்படின்னா கடைசி நாள் பாபா வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கனவுல வருவார். கனவுல மட்டும்தான் வருவாரா அப்படின்னா இல்லை, வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து காட்சி கொடுப்பாரு. இல்லைன்னா நம்மகிட்டேருந்து நம்ம கையால் ஏதாவது ஒரு ஒன்று வாங்கி சாப்பிடுவார், பிக்ஷா எடுக்கிற மாதிரி வருவார். அப்படி இல்லைன்னா யாராவது ஏதாவது ஒரு பூனை நாய் அந்த மாதிரி ரூபத்தில் வருவார். இந்த மாதிரி நிறையா நடக்கும். அப்படி இல்லைன்னா உங்களை கோயிலுக்கு வர வைப்பார். ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும். இந்த மாதிரியெல்லாம் பாபா காட்சி கொடுப்பார். பாபா பாபாவுடைய ரூபத்திலேயே காட்சி கொடுப்பாரா அப்படின்னா இல்லை, விநாயகர் ரூபத்தில் வருவார், சிவன் ரூபத்தில் வருவார், கிருஷ்ண ரூபத்தில் வருவார், யார் ராமர், எந்த ரூபத்தில் வேணாலும் பாபா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கடைசி நாள் நீங்கள் எந்த கடவுளை பார்க்குறீங்க அப்படின்னாலும் பார்த்ததும் உங்களுக்கு சத்சரிதம் படித்தது தான் நினைவுக்கு வருது, பாபா தான் நினைவுக்கு வர்றாரு அப்படின்னா அவர் தான் அந்த ரூபத்தில் உங்களுக்கு பாராயணம் பண்ணதுக்காக உங்களை ஆசீர்வாதம் பண்ண வந்திருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பாராயணம் முடிச்ச அன்னைக்கு ஏதாவது ஒரு அன்னதானம் செஞ்சு யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னா கொடுத்து பழகுங்க. அதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அதையும் பண்ண முடியல அப்படின்னா வீட்டில் பாபாவுக்கு நீங்கள் சுத்தமாக குளிச்சு கிழிச்சு ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரத்தை வந்து பிரசாதமாக செஞ்சு பாபாவுக்கு படையுங்க. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னா ஒரு எள்ளுருண்டையை கூட நீங்கள் பாபாவுக்கு வைக்கலாம். அவர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவார். நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். அப்படி அதையும் மீறி நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சாலும் கேசரி, பால் பாயாசம், கேச அது சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு வகையை வந்து பாபாவுக்கு நீங்கள் பிரசாதமாக படைக்கலாம். இல்லைன்னா பாபா கிட்டேயே நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு என்ன பாபா வேணும், நான் என்ன செஞ்சு வைக்கட்டும்னு கேட்டால் கனவுலையோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து உணர்த்துவார், பதில் சொல்லுவார், அவருக்கு என்ன வேணுங்கிறத சொல்லுவார். சாய் சத்சரிதம் மூலயமாவே நீங்கள் கேள்வி வைக்கலாம். அதில் உங்களுக்கு கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதையே நீங்கள் அவருக்கு செஞ்சு படைச்சு சந்தோஷப்படலாம். ரொம்ப முக்கியமான டவுட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முட்டை முட்டை சாப்பிட்டு சத்சரிதம் படிக்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் படிக்கலாம். முட்டை சாப்பிட்டு நீங்கள் கைகால் மூஞ்சி கழுவிட்டு எப்பயுமே விபூதி வச்சுக்கோங்க. விபூதி வச்சுட்டு நீங்கள் படிக்க உட்காருங்க. non veg சாப்பிட்டா குளிச்சு குளிச்சுக்கணும். குளிச்சுட்டு நம்ம வந்து விபூதியை பூசிட்டு உட்காந்துட்டோன்னா அழகாக ரொம்ப நிம்மதியாக திருப்தியாக படிக்கலாம். பீரியட்ஸுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோதான். இதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு இதில் எந்த ஒரு தடங்களும் பெருசாக வராது, எந்த ஒரு டவுட்டும் வராது. வியாழக்கிழமை தான் தொடங்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, எந்த நாளில் வேணாலும் நீங்கள் தொடங்கலாம், எப்போ வேணாலும் முடிக்கலாம். அது எந்தெந்த பாராயணத்தை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இனி உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஒரு சார்ட் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது ரொம்ப நாள் ரிக்வஸ்ட்டாக எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்குன்னே இந்த மாதிரி ஒரு ஷெடியூலை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதில் எது வேணுமோ எல்லாத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்கள் ஃபோனில் வச்சுக்கோங்க. இந்த டைம் டேபிள் படி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். சாய் சத்சரிதத்தை படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க சத்சரிதத்துக்கு பொட்டு வச்சு பூ வச்சு தீபம் தூபம் காட்டி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த புத்தகத்தின் மேலே எனக்கு வந்து அன்பும் ஈர்ப்பும் ஏற்படும்படி நீங்கள் தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் பாபா. எந்த இடத்துல எல்லளவும் எனக்கு சோர்வு ஏற்படக்கூடாது, தூக்கம் வந்துடக்கூடாது, எனக்கு வந்து ஒரு தடங்கள் எதுவுமே வந்துடக்கூடாது, தடங்கள் தடைகள் எதுவும் வராமல் எனக்கு வந்து நீங்கள் ஒரு மோட்டிவேஷனாக இருந்து என்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருங்க, எனக்கு தூண்டுகோலாக இருந்து என்னை இந்த பாராயணத்தை நல்லபடியாக படித்து முடிக்க எனக்கு அருள் ப புரியுங்க பாபா, அருள் பாலிக்கணும் நீங்கள், ஸோ எனக்கு உதவியாக இருங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு மனமாற பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இந்த சாய் சத்சரிதத்தை எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களையே அறியாமல் உங்களால் இந்த பாராயணத்தை கண்டிப்பாக சுலபமாக படித்து முடிக்க முடியும். என்னுடைய பிறந்தநாள் வீடியோலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏழு நாள் பாராயணமே என்னால் பண்ண முடியாதுன்னு சொன்ன நான் வந்து மூணு நாளில் படித்து முடித்தேன் அப்படிங்கிற போது பாபாவுடைய அருள் ஆசி இல்லாமல் அது செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அவருடைய ஆசையை முதல்ல நம்ம பெறணும். அதை பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சத்சரிதம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா முடியும். சாய் சத்சரிதம் படிக்கும்போது எனக்கு வந்து தூக்கம் நிறையா வருது சிஸ்டர், ரொம்ப வந்து இடைஞ்சலாக வருது, டயர்ட் ஆகுது, கைகால் வலிக்குது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட்ஸ், இந்த நெகட்டிவிட்டி வந்து ஏன் உங்களை சூழ்ந்து இருக்குது அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள், அதாவது உங்களுடைய பாவ கர்மா தான் உங்களை வந்து சாய் சத்சரிதம் படிக்க விடாமல் தடுக்கும். ஏன்னா சத்சரிதம் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் நோட். நீங்கள் இதை படிக்க நீ படிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மாக்கள் வந்து கழிஞ்சு உங்களுக்கு நலன் கிடைக்கும். அது வந்து உங்களுடைய பாவக்கர்மா உங்களை விடாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு தூக்கம் இதெல்லாம் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் உங்களை வந்து புஷ் பண்ணி உங்களை அமுத்தும், கீழே அமுத்தும். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கணும், நமக்கு தூக்கம் வருதுன்னா மூஞ்சி கழுவிட்டு வந்து படிங்க. பாபா கிட்டேயே சொல்லுங்க, எனக்கு தூக்கம் வராமல் பார்த்துக்கோங்க பாபா அப்படின்னு. கை காலெல்லாம் வலிக்குது அப்படின்னாலும் உதி எடுத்து கைகாலுக்கு பூசிக்கோங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு அதை படிச்சீங்கன்னா பாபா உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அதை படித்து முடிக்க உதவி புரிவார். சத்தமாக படிக்கணுமா மனசுக்குள்ளே படிக்கணுமா, எப்படி வேணாலும் படிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சத்தமாக படிக்க படிக்க அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி என்றைக்குமே சூழ்ந்து இருக்கும். பாபா அதை நல்லா உன்னிப்பாக உங்கள் பக்கத்தில் உட்காந்து கவனிப்பார். ஸோ எப்போது படித்தாலும் எப்படி படித்தாலும் பயபக்தியோட படிங்க. பணிவோடும் அன்போடும் பக்தியோடவும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாபா உங்கள் பக்கத்துலேயே உட்காந்து அதை கேட்பாரு. உங்களுக்கு வேண்டியதை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கிறத என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும்.
ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டும் பயன் பெறட்டும். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.